Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
இதுதான் தேவ ரகசியம். இது எவர்களுக்குமே தெரியாது. ஆனால் எவருக்கும் தெரியாது என்று சொல்வது என் முட்டாள்தனம். அனைத்துமே உங்களுக்கு தெரியும். ஆனால் வெட்கப்பட்டு நீங்கள் சொல்லாமல் என்னை சொல்ல விட்டு விட்டீர்கள் இருவரும்.
என்ன செய்வது நாரதா?
நாரதா, உன் நாவினால் சொன்னால்தான் மக்களுக்கு உணர முடியும்.
ஓஹோ, புரிந்து விட்டீர்களா?
ஆகியால் சொல்ல வச்சேன். ஆமா.
சரி, இருவரும் சிறப்போடு வாழ வேண்டும். எங்கு சேர்க்க வேண்டும் தெரியுமா?
யாரு?
இவர்கள் தான்.
குழந்தையா? எங்க கையிலையா? மறுபடியுமா?
நாங்கள் எடுத்து செல்ல வேண்டுமா?
ஏன் நான் எடுத்து போறோமா?
நாரதா, நாங்கள் எடுத்து செல்லலாமா?
வேறு யார் எடுத்து செல்ல வேண்டும்?
நீ எதற்காக இருக்கின்றாய்?
இந்த வேலை செய்யதான் நான் வந்திருக்கிறேன். சரி, அந்த கரத்தையும் நானே செய்து முடிக்கிறேன். இப்போது அயோத்தி நாட்டை ஆளக்கூடிய திருச்சங்கு அவருடைய குழந்தை பாக்கியம் இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கிறார்.
திருச்சங்கு அப்படியா?
அங்கே சென்று இந்த அரிச்சந்திரனை ஒப்படைத்து விடுகிறேன். கண்ணமாபுரி நாட்டை ஆள வரக்கூடிய மைதேகிய மன்னன் குழந்தை வரம் இல்லாமல் நவமாட்டமும் கிடக்கிறான்.
இல்லாமல் அப்படியா?
அங்கே சென்று இந்த சந்திரமதியை ஒப்படைப்பது என்னுடைய கடமையாகும். நீங்கள் சென்று வா.
மிக்க மகிழ்ச்சி நாரதா, சென்று வாருங்கள்.
நான் வருகிறேன்.
வருகிறேன்.
ஆகட்டும்.
சுவாமி, என் குறை என்ன தீரவில்லையே சுவாமி.
ஏன்
நான்
இப்படியே இருந்தால் நன்றாக இருக்குமே.
யோ யோ யோ,
ஏன் என்ன
நன்றாக இருக்கும்
யார் யார் மைத்துனா
ரெண்டு புள்ள பக்கவா?
மானம் கட்டுவேன் நீ. இப்படியே இருந்தா இன்னும் ரெண்டு புள்ளை குத்துருவேன்.
ஆமா, திருடனுக்கு போடுறா தேங்காய் பால் சோறு. நானா இவரு ஓகியமா?
இப்படியே இருக்கணுமா?
இவரு சுமாருங்க.
சுவாமி, என் குறை தீரவில்லையே.
உன் குறை தேர வேண்டும் என்றால் ஒரு மார்க்கம் இருக்கிறது.
என்ன மார்க்கம்?
எந்த குளத்தில் நீ நீராடினாயோ அதே குளத்தில் மறுபடியும் நீராடினால் ஆணாக இருந்தவன் பெண்ணாக மாறிவிட்டாய். இப்பொழுது பெண்ணாக இருந்தவன் ஆணாக மாறிவிடுவாய்.
இதை ஆரம்பத்திலே உரைத்திருக்கலாமே.
இப்படி ஒரு திருவிளையாடல் நடந்திருக்க முடியுமா?
சுவாமி, அப்படியா?
அதற்காகத்தான் இத்தனை நேரம் காத்திருந்தேன்.
ஓஹோ, இப்பொழுதே புறப்படுகிறேன். தடாகத்தை இறங்குகிறேன்.
ஆகட்டும்.
பெண்ணாக இருக்கக்கூடிய ஆணாக மாறுகிறேன்.
ஆஹா,
புறப்படுகிறேன், புறப்படுகிறேன்.
நாரதா, நாங்கள் சென்று வரட்டுமா?
நீங்கள் சென்று பூரண ஓய்வு பெற்றுக் கொள்ளுங்கள். நான் ஒப்படைத்து விடுகிறேன்.
அப்படியாகட்டும்.
ஆமாம்,
மைத்துனா, புறப்பட்டு வாருங்கள்.
என்னுடைய லட்சுமி அங்க காத்து கொண்டிருப்பாள். சென்றவர் வரவில்லை வரவில்லை என்று ஏக்கத்தில் இருப்பாள். சென்று வரட்டுமா?
சரி, சென்று பாருங்கள். நாராயணம் நாராயணம். இப்போதே சென்று இந்த குழந்தைகளை சேர்ப்பது அடியேனுடைய கடமையாகும். கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கண்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா,
கோபாலகிருஷ்ணா கோபியர் கொஞ்சம் ரமணா.
கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கண்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா.
தேவா திருநடனம்,
தேவர் உமது பாதமாகிய வாத சுரைகள் வாழ்த்து மனமவர் தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்,
பாவடுதலிலே அமைந்த லூலனே மாதவ பொருள் அந்த சீலனே, பாவடுதலிலே அமைந்த லூலனே மாதவ பொருள் அந்த சீலனே, தேவர் போற்றும் ஜெகமரநாதனே, தேவர்கள் போற்றும் ஜெகமரநாதனே, திக்கெட்டு உனக்கு வேலனே தேவா திருநடனம்.
திருநடனம், திருநடனம்.
வணக்கம். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று நீதியை தவறாமல் இந்நாட்டில் கரத்திலே செங்கல் பிடித்து சிரசிலே விழுந்திருத்து சிறப்பான முறையில் நாட்டு மக்களுக்கு எவ்வித குறைமில்லாமல் கண்ணமாபுரி நாட்டு வரக்கூடிய மதிதேய மன்னன், மதிதேய மன்னன் என்று பெருமடுத்து சீர சிறப்போடு அரசாட்சி கொண்டு வருகிறேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு முன்னாடக்கூடிய காதலி மாதலை கல்வனே, யாருங்க மாதலி?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே
வாழ்கவே வாழ்கவே.
வாழ்கவே.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்ற திருவள்ளுவர் வார்த்தை பிரகாரம் இந்த காவலன் குன்றார் மகன் டொமிக்கு சூத்தனை மனதார வாழ்த்துங்கள்.
டேய் மடையா, அது என்னடா குண்டோர் மகன் டுமிக்கு சூத்த?
அது என்னோட அடமொழி.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
சரி, எனக்கு முன்னாடி காலதாமதம்.
வேலை அதிகமாக இருந்துச்சு, செய்யிட்டு வரது லேட்டாகி போச்சு.
அப்படியா? டேய் அன்பு, இருந்தாலும் இந்த கண்ணமாபுரி நாட்டை சீர சிறப்போடு கரத்திலே செங்கல் முடித்து சிரசிலே மனுதரித்து சிறப்பான முறையில் அரசாட்சி வந்து வருகிறேன்.
ஆ ம் that's all.
நாட்டு மக்களுக்கு முறையிட்டு பார்த்தாலும் கடுகளவு குறையதை காண முடியாது.
S. காண முடியாது.
அப்படி இருக்கும் பொழுது இருந்தாலும் ஏன் அன்பு மகள், ஆசை மகள், ஒப்பற்ற மகள் ஒரு மகள் இருக்கின்றாள்.
ஏ ம்
யார்? அவள்தான் சந்திரமதி.
சந்திரமதி.
அவள் கன்னிப்பருவம் நீங்கி மங்கை பருவம் வந்திருக்கிறாள்.
ஆமா சார்.
ஆகினால் அவளுக்கு ஒரு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று என் மனதில் ஒரு ஆசை.
ம் இருக்குமே.
ஆகினால் என் மகள் சந்திரமதி நான் அழைத்ததாக உடனடியாக அழைத்து வர வேண்டும்.
உத்தரவு.
புறப்படு போகலாம்.
எடுதந்தானடி தில்லையிலே,
எடுதந்தாரடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாடி திருமுறை கூறினோம் அறநெறி கூங்குழல்
ஏடுதந்தானடி தில்லையிலே.
ஏட்டினில் மூவரை எழுத வைத்தார்.
ஆ ஆ
ஏட்டினில் மூவரை எழுத வைத்தார். அந்த பாட்டையும் அவரே பாட வைத்தார். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார். அவர் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார்.
ஏடுதந்தானடி தில்லையிலே. லைட் போடாது. ஏடுதந்தானடி தில்லையிலே.
வணக்கம். குறிஞ்சி என்றால் மலை, மலை கழக முருகன், முருகன் பிதா சிவன், சிவன் ஏறுவதோ ரிஷபம், ரிஷபத்தை படைத்தது பிரம்மா, பிரம்மா மனைவியோ சரஸ்வதி, சரஸ்வதி கையில் வீணை, வீணைக்குரியவன் நாரதன், நாரதன் செய்வதெல்லாம் கலகம், கலகத்துக்குரியவன் தக்கன், தக்கன் மகளோ தாட்சாயணி, தாட்சாயணி கையில் கபாலம், கபாலத்துக்கு உதிரும், உதிரத்துக்குரியவர் அரக்கர், அரக்கர் செய்வதெல்லாம் அக்கிரமம், அக்கிரமத்தழிக்க சக்கரம், சக்கரத்துக்குரியவன் திருமான், திருமான் மார்பில் அமரக்கூடிய திரு மகாலட்சுமி. இப்பெரும் சபைக்கு முன்பதாக வந்திருப்பவள் கண்ணாபுரி ஆண்டு வரக்கூடிய மதிதேக மன்னருக்கு மகளாக பிறந்து சந்திரமதி என்று பெயர் பெற்று எந்த விதமான குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்த பொழுதிலும் என் தந்தையை காண வேண்டும் அல்லவா? அப்பா, மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடு,
மகளே,
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து,
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்து அப்பா, உங்க பாதமதை பணிய வந்து அப்பா.
ஆடாடா, என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு!
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து,
சுத்துடா சுத்துடா.
மகள் உனக்காகவே மலரை நான் பறித்தேனே,
மகள் உனக்காகவே மலரை நான் பறித்தேனே.
மகள் உனக்காகவே மலரை நான் பறித்தேனே, உன் பாதமதை நான் பணியே வந்தேன், உங்கள் பாதமதை நான் பணியே வந்தேன். மனம் என்ன குணம் என்ன கவி பாடுது, சிவந்த முகத்தில் அணைத்து பறித்த சந்தோஷமே. ஆ ஓ,
மல்லி முள்ளி மலர் மாலையாக நான் தொடுத்து
உங்கள் மனம் போலவே நம் குலம் வாழ்கவே,
எங்கள் மனம் போலவே எங்கள் குலம் வாழ்கவே.
உங்கள் மனம் போலவே நம் குலம் வாழ்கவே, உன் பாதமதை நான் பணியே வந்தேன், உங்கள் பாதமதை நான் பணியே வந்தேன். மனம் என்ன குணம் என்ன கவி பாடுது, சிவந்த முகத்தில் அணைத்து பறித்த சந்தோஷமே. ஆ ஓ.
மல்லி முள்ளி மாலையாக நான் தொடுத்து.